துள்ளித் திரியும் இளமை காலம் வந்த வேகமே மறையும் வேஷம். இந்த நாள் இனிய நாள், உன் வாழ்க்கை முற்றும் மாறினால். ஓ, இந்த நாள் இனிய நாள், உன் வாழ்வினிலே மிக பொன்னான நாள். பம் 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 ஆரம்பம், உன் ரூபம் காணுமே மறுரூபம். பம் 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 ஆரம்பம், உன் ரூபம் காணுமே மறுரூபம்.
பட்டாம்பூச்சி போல விண்ணில் பறக்கும் அசாத்தியமான ஆற்றலை, விந்தையான மாற்றத்தை தன் மீது நம்பிக்கை வைக்கும் மனங்களில் ஏற்படுத்தி மனிதனை அடியோடு மாற்றி தலை நிமிர பண்ணுகிறவர் இயேசு கிறிஸ்து. இதுவே மனித வர்க்கத்துக்கு கடவுள் வழங்கும் ஒப்பற்ற நற்செய்தி. தீமையை அழிக்கவும் நீதியை நிலைநாட்டவுமே தொன்று தொட்டு அவதாரங்கள் நிகழ்வதாக ஆன்மீக பாடம் சொல்பவர்கள் பதில் அளிக்க வேண்டிய கேள்வி, பல லட்சம் அப்பாவி மக்களை ஈவு இரக்கமின்றி காலங்கள் தோறும் கொன்று குவித்த ஹிட்லர், முசோலினி, இடியமீன், ஸ்டாலின் என்று இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் அரக்கர்களை, அராஜக பேர்வழிகளை அந்த அவதாரங்கள் மீண்டும் தோன்றி அழிக்காமல் போனது ஏன் என்பதே. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மானுட வெளிப்பாடு முற்றிலும் தனி வேறானது. அவர் அனாதி தேவனின் அழியாத வாக்கு. அவர் ஆதி முதல் சகல படைப்புக்கும் அதன் பாதுகாப்புக்கும் ஆதாரமாக விளங்கியவர். அவரே மனித வரலாற்றில் இயேசு என்ற காரண பெயரில் மனிதகுல மீட்பராக ஒரே தரம் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். கடவுளின் ஒப்பற்ற அன்பை மனித குலத்துக்கு காட்டிக் கொடுத்தவர். மற்றபடி இவர் மனித கற்பனையில் உதித்த காவிய தலைவனோ, கடவுளாக மனித அங்கீகாரம் பெற்ற ஒரு சாமானியனோ அல்ல.
பிதாமகன் என்று அவர் அழைக்கப்பட்டதே அவர் கடவுளின் தத்ரூப வெளிப்பாடு என்ற காரணத்தாலேயே. இந்த இயேசுவை பார்ப்பது இறைவனை பார்ப்பது, இயேசுவை உளமாற வரவேற்பது இறையாட்சியை ஆறத் தழுவுவது, இயேசுவை நம்புவது இறைவனை நம்புவது. அப்படியே இயேசுவை நிராகரிப்பது கடவுளது பேராண்மையை மறுப்பது. மேலும் கடவுளின் ஏனைய படைப்புகளை, மனித கற்பனை சிந்தனைகளை, ஏன் தன்னையே கடவுளுக்கு நிகராகவோ சமமாகவோ வணங்கி போற்றுவது தெய்வ குற்றமாகும். இந்த தேவநேய இழப்பால் வரும் மனிதநேய பஞ்சம் மனிதர்களை ஒழுக்க கேட்டிலும் உண்மை மீறலிலும் அனைத்துவித மானக்கேட்டிலும் தான் தோன்றி தனத்திலும் இன்று வரை உலகமெங்கும் சிறைப்பிடித்து ஆட்டி படைக்கிறது. இந்த சிறையை நின்று மனித குலத்தை மீட்க அகிலம் படைத்தவர் மனிதனாக வெளிப்பட்டு அப்பழுக்கில்லாத சுத்த புனிதனாக வாழ்ந்து நம் பாவ பழுவை தன்மீது வலியை ஏற்று முழு மனுக்குலத்தின் ஏக பரிகாரமாக தன்னையே உயிர் பலியாக ஈந்தவர் இயேசு கிறிஸ்து. அதன் மூலம் தேவ அன்பை, தேவ நீதியை சேர்த்தே நிறைவேற்றியவர். கடவுளின் மன்னிப்பை பெற்று தந்தவர். புத்தம் புது மாற்றத்தை, முடிவிலா நித்திய நிலை வாழ்வை தம்மை நம்பும் அனைவருக்கும் பரிசளிப்பவர். முடிவில் தமது நித்திய வீட்டில் புதிய உலகில் நம்மை அவரோடு சேர்ந்து வாழச் செய்பவர். அவரது சாவால் மனிதருக்கு நித்திய அழிவிலிருந்து விடுதலை, அவரது உயிர்ப்பிப்பால் நீடூழி காலம் வாழும் புனர்ஜென்மம். இந்த இயேசு கிறிஸ்துவை இதய கமலத்தில் வரவேற்று தங்கள் மனதின் ஆட்சி பொறுப்பை இறைவனிடம் ஒப்புவிப்பவர்களே அவரது சொந்தத்தின் சொந்தங்கள், பரிசுத்த ஜாதிகள், கடவுளின் நித்திய பேராட்சிக்குள் வந்த மேட்டுக்குடி மக்கள், இறைவன் வாழும் கோயில்கள், கடவுளுக்கு முடிவின்றி அர்ச்சனை செய்யும் புனித குருக்கள். சாபம் தொலைக்க கொல்லும் குற்ற உணர்விலிருந்து விடுதலை பெற்று அமைதி காண கடவுளின் மன்னிப்பை தேடும் மனிதா, இயேசுவுக்கு தலைவணங்கு. அவர் உன்னையும் பட்டாம்பூச்சி போல மாற்றுவார். நீயும் சிறகடித்து வாழ்வில் சிகரம் தொடலாம். அப்பொழுது நீலவானில் நீயும் சேர்ந்து பறக்கலாம். வா.
பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே.